Praise the Lord. இன்றைக்கும் 3 நிமிட 3 வசனங்கள் பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்க. இன்றைய தலைப்பு என்னவென்றால், குழந்தையை வளர்ப்பதும் அவர்களை நடத்துவதும் என்ற தலைப்பில் 3 வசனங்கள் நாம் தியானிக்கலாம். அது முதலாவது நியாயாதிபதிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12வது வசனம். நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். எப்படி நடத்தணும், எப்படி அவங்கள லீட் பண்ணி நம்ம லைஃப்பில் அவங்களுக்கு எதை சொல்லணும், எதை போதிக்கணும் என்பதை இங்கே ஒரு கேள்வியாக கேட்கிறதை பார்க்கிறோம். நம்ம பிள்ளைங்களை எப்படி நடத்தணுன்றதை இயேசு ஆண்டவரை கொண்டு நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளலாம். அது லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 52வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாக விருத்திருந்தார். இந்த பாருங்க, நம்ம இந்த உலகத்தில் வாழும்போது கர்த்தருக்கு பயப்படுறதுலே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ இயேசு ஆண்டவர் கர்த்தருக்கு பயந்திருந்தார். அதனால்தான் அவர் ஞானத்தில் வளர்ந்துருக்கிறாரு. வளர்த்தியிலும் கூட பாருங்க, அரைகுறையாக வளரல, நல்ல அழகான ஒரு வளர்ச்சியை தேவன் கண்டதை பார்த்திருக்கிறோம். தேவ கிருபையிலும் நிச்சயம் முக்கியமானது தேவ கிருபை. தேவ கிருபை இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. தேவ கிருபை இழந்தவங்க எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு ஆசீர்வாதங்களை இல்லாமல் போயிடுறாங்க. தேவ கிருபைக்காக காத்திருக்கிறவங்க உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கல. தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும், இவனா எனக்கு உதவி செய்யறது, இவன் அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி மனுஷனுடைய உதவிகளை கூட சில நேரங்களை புறக்கணிக்கிறோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆண்டவரே இங்கு மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாக எடுத்திருந்தார். கடவுள் இருக்கார், கடவுள் சொல்லி கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு மனுஷ தயவை நிறைய பேர் அசட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க. உங்கள் அன்பெல்லாம் எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, எனக்கு எங்கள் அப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லி மனுஷனுடைய தயவை அசட்டு பண்ணக்கூடாது. அந்த மனுஷனே அந்த பூமியில் படைச்சவர் அவர் தான். அவனோட ஒவ்வொரு மனுஷனோட எப்படி நாம் இருக்க வேண்டும் என்பதை போதித்தவர் அவர் தான். அதனால் மனுஷ தயவிலும் விருத்திருந்தார். நம்முடைய பிள்ளைகளை கூட இப்படி தான் விருத்தி அடிக்க செய்யணும். அதுதான் ஆசீர்வாதமும் கூட. அதுவும் அது மாத்திரம் கிடையாது. நீதிமொழிகள் 22:6 சொல்லப்பட்டபடி, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நம்ம சின்ன வயசுல இந்த பிள்ளையை அழகாக நடத்தணும். வசனத்தின்படி வசனத்தை சொல்லி, ஆண்டவர் இப்படி துதிக்கணும், இப்படி வசனத்தை வாசிக்கணும், இப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி பிள்ளையாண்டவர் என்ன பண்ணணும், நடக்க வேண்டிய வழியில் நடத்தணும். நிறைய பேர் ஃபீடிங்ன்றது வேறு, லீடிங்ன்றது வேறு. ஃபீடிங்ன்றது சோறு போட்டால் வளர்ந்துருவாங்க. ஆனால் நம்ம எந்த சோறு போடணுன்றது ரொம்ப முக்கியம். ஆவிக்குரிய ஆகாரமாகிய சத்திய வசனத்தை மேய்ந்து கொள்ளுகிற சோறை போட்டால் தான் அவங்க நல்ல வளர்ச்சியை கண்டு கர்த்தர் பிள்ளையாக வளர முடியும், நல்ல கனிகளை கொடுக்குற பிள்ளை. அதனால் பிள்ளையாண்டவரை நடத்த வேண்டிய நடத்தணும். கண்டிக்கிறதுக்கு தயங்காதீங்க, கண்டிங்க, நல்லா கண்டித்து வளங்க. தப்பு செய்யும்போது தண்டிங்க. பெரும்பால் கையால் தன் மகனை பாய்க்கிறான் வசனமும் சொல்லுது. ஆனால் தேவ வார்த்தை கொண்டு நாம் பிள்ளைகளை வளர்க்கும்போது கர்த்தர் நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அவங்க மேலோங்கி வளருவாங்க. கர்த்தர் அப்படியே அவங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.